Hi everyone, நம்மளோட andaman vlogல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான பிளேஸ் தான் வந்து செல்லுலார் ஜெயில். செல்லுலார் இந்த செல்லுலார் ஜெயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா போர்ட் பிளேர் ஏர்போர்ட்ல இருந்து நாலுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த செல்லுலார் ஜெயில் நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர்கள், நம்மளுக்காக தியாகம் பண்ணி சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த வீரர்கள் வாழ்ந்த இந்த இடம். இந்த நினைவிடத்தை கண்டிப்பா நம்ம விசிட் பண்ணியே ஆகணும். இதோட பார்வை நேரம் வந்து காலையில ஒன்பது மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும். இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து முப்பது ரூபாய். ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நம்மளோட இந்தியர்களையும் நம்மளோட சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்களையும் ஆங்கிலேயர்களை எதிர்த்தவங்களையும் அடக்குமுறை செய்யறதுக்காக சிறைச்சாலைக்கு யூஸ் பண்ண ஒரு இடம் தான் andaman தீவு. அவங்க எல்லாரையும் கண்ணு கட்டி ஒரு கப்பல்ல ஏத்தி கடல் தாண்டி கூட்டிட்டு வந்து இங்க சிறைச்சாலையில அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்களை எங்க கூப்பிட்டு வர்றோம் அப்படிங்கறதே வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் இங்க வந்து பிளான் பண்ணி இந்த செல்லுலார் ஜெயில வடிவமைச்சு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கட்டமைப்பை. இதை வந்து ஒரு ஆக்டோபஸ் உருவத்துல, அதாவது நடுவுல வந்து ஒரு மைய கண்காணிப்பு அறையை வச்சு சுத்தி வந்து ஒரு ஏழு பிளாக்ஸ் வச்சு இந்த அறைகளை வந்து கட்டியிருக்காங்க. இது ஒண்ணு ஒண்ணு ரொம்ப கவனமா ஒரு அறையில இருந்து இன்னொரு அறைக்கு பேச முடியாத மாதிரியும், அதோட ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா கூட யாரையும் பார்த்து பேச முடியாத மாதிரியும், யாரும் யாரோடையும் சேர்ந்துடக்கூடாதுன்றத கண்காணிப்புல வச்சு அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி கட்டின ஒரு இடம் தான் இந்த செல்லுலார் ஜெயில். இந்த செல்லுலார் ஜெயிலோட முழு கட்டமைப்பையும் பார்வையாளர்களுக்கு பிரதிபலிக்கிற மாதிரி இங்கே டெமோல வச்சிருக்காங்க மியூசியம்ல. இனிமேல் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடணுன்ற தைரியம் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திலையும் ஆங்கிலேயர்கள் கொடுக்கிற தண்டனையெல்லாம் ரொம்பவே கொடுமையா இருந்துச்சு. அதுல ஒண்ணுதான் உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்ட அந்த சிறை கைதிகளை எல்லாரையும் உணவு குழாய் மூலமா ஒரு டியூபை செலுத்தி உணவு அப்புறம் பால் அது போன்ற எல்லாத்தையும் வற்புறுத்தி செலுத்தி உணவு குழாய் அடைச்சே சாகடிச்சிருக்காங்க. இந்த ஏழு பிளாக்ஸையும் கண்ட்ரோல் பண்றதுக்காக சென்டர்ல ஒரு கண்காணிப்பு மையம் இருந்திருக்கு. அந்த கண்காணிப்பு மையம் மூலமா ஒரே ஒரு காவலாளி இருந்துட்டு ஏழு பிளாக்ஸையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு உயரத்துல அதை வந்து வடிவமைச்சிருந்திருக்காங்க.
இந்த முழு கட்டடத்தையும் வடிவமைச்சு கட்டி முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு பத்து வருஷம் தேவைப்பட்டிருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த கட்டடத்துக்காக எட்டு லட்ச ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. ஆனா பத்து லட்சம் வரைக்கும் ஆயிருக்கு அவங்களுக்கு. ஒரு ஒரு செல்லும் ரொம்ப கவனமா பார்த்து வடிவமைச்சிருக்காங்க. சிறை கைதிகளோட ஆள் உயரத்துக்கு மேலதான் அதோட ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியா கூட வந்து அவங்க இன்னொருத்தரை பார்த்து இன்ட்ராக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத மனசுல வச்சும் அந்த ஒரே செல்லுக்குள்ள மட்டும்தான் அவங்க வந்து மாலை வேளையில பாத்ரூம் போறது, அப்புறம் சாப்பிடுறது எல்லாமே உள்ளேயே வச்சுக்கணும். அவங்களோட உலகமே வந்து இந்த ஒரே ஒரு அறையா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றத வடிவமைச்ச ஒரு சிறைச்சாலையும் இந்த சிறை அறையும் தான் இந்த கட்டடம். andamanல தென்னை மரங்கள் அதிகமா இருக்கிறதுனாலையும் அந்த தேங்காய் எல்லாத்தையும் வச்சு இங்க உள்ள சிறை கைதிகளை வேலை வாங்கி செக்கு இழுக்க வச்சிருக்காங்க. அதாவது ஒரு காளை மாடை வச்சு அந்த செக்கை இழுத்து எண்ணெய் பிழிஞ்சா ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து நாலு லிட்டர் அதிகபட்சம் நம்ம எடுக்கலாம். ஆனா இங்க உள்ள சிறை கைதிகள் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் எண்ணெய் கண்டிப்பா செக்கிழுத்து பிழிஞ்சே ஆகணும். அப்படி செக்கிழுக்க தவறுனவங்களுக்கு அதோட தண்டனைகள் செக்கிழுக்கிறத விட ரொம்ப கொடுமையா இருந்ததா தான் இருந்தது இங்க. அது மட்டும் இல்லாம இங்க சிறை கைதிகளுக்கு கொடுக்கப்பட்ட உடை கூட தண்டனையா தான் இருந்தது. இந்த சாக்கு உடை கூட தண்டனைக்காக கொடுக்கப்படுற ஒரு உடை தான் சிறை கைதிகளுக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கைதிகளை தண்டிக்கணும், அவங்கள வந்து அஹ் அடக்குமுறையை கையாளணும், அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்றத வடிவமைச்சு பிரிட்டிஷ்காரவங்க செஞ்சப்பையும் அவங்க உல்லாசமா வாழ்றதுக்கு பக்கத்திலேயே வந்து ராஸ் ஐலாண்ட்ல ஒரு ஆடம்பர பங்களா, மதுபானங்கள் இதெல்லாம் வச்சு ஒரு லக்ஸூரியஸ் லைஃபா அவங்க வாழ்ந்துட்டு வந்திருந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் துன்புறுத்தப்பட்டு ரொம்ப வேதனைப்படுத்தி கொல்லப்பட்டு இங்க நம்மளுக்காக சுதந்திரத்துக்காக போராடின ஒரு ஒரு தியாகிகளும் பண்ண கஷ்டங்கள் வந்து கண்டிப்பா நம்ம நினைவு கூர்ந்தே ஆகணும். ஒரு முறை andaman சிறைக்கு கைதியா வந்துட்டா அவங்க திரும்பி போறதை பத்தியோ தன்னோட குடும்பத்தை பத்தியோ நினைச்சே பார்க்க கூடாது அப்படின்றது மட்டும்தான் பிரிட்டிஷ்காரவங்களுக்கு மோட்டிவா இருந்தது.
இந்த தூக்கு மேடை நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதிகபட்ச தண்டனையா இருந்தது. ஒரே நேரத்துல மூணு பேரை தூக்கிலிடுறதுக்கு ஏத்த மாதிரி வடிவமைச்ச ஒரு தூக்கு மையம் தான் இந்த இடம். தூக்கு தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட உடல்கள் வந்து கீழே இறங்கிரும். கீழே இறங்கினதுக்கு அப்புறம் இது வழியா கீழே போயிட்டு அவங்களோட உடல்களை மீட்டெடுத்து தகனம் செஞ்சிருவாங்க. சுத்தி கடல் சூழ்ந்த இந்த சிறைச்சாலைய ஸ்பெஷலா வடிவமைச்சதே இங்கிருந்து யாரோ தப்பிக்கணும்னு நினைச்சா கூட கடல்ல குதிச்சு செத்துதான் போகணும், எப்படி இருந்தாலும் இந்த சிறைச்சாலைக்கு வந்துட்டா சாவு உறுதி அப்படின்ற பிரதிபலிக்கிறது ஒரு விதமா தான் இந்த இடத்துல சிறைச்சாலை வடிவமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல andaman உம் andaman ல உள்ள இந்த செல்லுலார் ஜெயிலும் இந்தியர்களை தண்டிக்கிறதுக்காகவே யூஸ் பண்ண ஒரு இடமாகத்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்ட இருந்து ஜப்பான் வந்து andaman ஐ கைப்பற்றிட்டாங்க. அப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல andaman வந்து அடைஞ்சிட்டு நம்மளோட இந்திய சுதந்திர கொடியை முதன் முதல்ல andaman ல ஏத்தி வச்சிருக்காரு. இந்த மியூசியம் வந்து செல்லுலார் ஜெயிலோட முன்னாடி ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வச்சிருக்காங்க. இங்கே உள்ள சிறை கைதிகள், அதாவது நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றின அந்த தகவல்களையும் அவங்களுடைய நேம், அவங்க யூஸ் பண்ண அந்த பொருட்கள் அதெல்லாம் பிரதிபலிக்கிற ஒரு இடமாவும் ஒரு மியூசியமாவும் தான் இந்த இடம் இருக்கு. இன்னும் வந்து விரிவான தகவல்களுக்காக இந்த மியூசியம்ல நம்ம கொஞ்ச நேரம் செலவழிச்சு யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும், நம்மளோட வீரர்களை பத்தியும் நம்மளோட தியாகிகளை பத்தியும்.
தேசப்பற்றுன்றது நம்மளோட மனசுல ஏதோ ஒரு அடியில இருந்தாலும் பெருசா நம்ம தேசப்பற்றுன்னு வெளியே காட்டிக்க மாட்டோம். ஆனா இந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் இந்த நினைவிடத்துல நம்மளோட தேச தியாகிகள், அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பட்ட கஷ்டங்கள், அவங்களோட ஒரு ஒரு தண்டனைகள், இதெல்லாம் கேட்கும் போதும் அந்த இடங்களை பார்க்கும் போதும் நம்ம மனசை கண்டிப்பா உறைய வச்சிருது. அந்த இடத்த விட்டு நம்ம வரும்போது அந்த வலியோடையும் அந்த மனசுல அந்த சுமையோடையும் தான் நம்ம கண்டிப்பா வெளியேற முடியும். இப்படி நம்மளுக்காக சிறைச்சாலையிலயும் சரி வெளியிலயும் சரி இந்திய சுதந்திரத்துக்காக போராடின நம்மளோட தியாகிகளையும் போராட்ட வீரர்களையும் நம்ம கண்டிப்பா ஒரு முறையாவது நம்ம வாழ்க்கையில நினைவு கூர்ந்தாகணும். அதுவும் இந்த நினைவிடத்தை நம்ம ஒரு முறையாவது பார்த்துட்டு அவங்க அனுபவிச்ச தண்டனைகளையும் அவங்களோட கஷ்டமான அந்த நெருக்கடி காலங்களையும் நம்ம உணர்றதுக்கு இந்த நினைவாலயம் நம்ம ஒரு தடவையா நம்ம விசிட் பண்ணி ஆகணும். இதுவரை நான் சேகரிச்ச எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல உங்களுக்காக நான் வந்து பதிவு செஞ்சிருக்கேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோல நான் சந்திக்கிறேன்.